ஓம் சாய்ராம். சாய்ராம், நாம் மற்றவங்களுக்காக பிரார்த்தனை பண்ணும்போது உடனே நடத்தி கொடுக்குறார் பாபா. ஆனால் எனக்காக நான் பிரார்த்தனை பண்ணும்போது கொஞ்சம் காலதாமதம் ஆகுது. ஏன் சாய்ராம் சொல்லி ஒரு சாய் சகோதரி நமக்கு ஒரு வீடியோ அனுப்பிச்சிருந்தாங்க, ஒரு வாய்ஸ் மெசேஜ் அனுப்பிச்சிருந்தாங்க. ஏன் இந்த பாகுபாடு பார்க்குறார் பாபா, ஏன் இந்த மாற்றங்கள் வருது பாபா? நம்ம நான் மற்றவங்களுக்காக நடக்கும்போது நான் மற்றவங்களுக்கு ஒரு வாக்கு சொன்னேன்னா அது உடனே நடந்துருது, நல்லபடியாக நடத்தி கொடுத்துறாரு. ஆனால் எனக்குன்னு சில விஷயங்கள் கேட்கும் போது அது காலதாமதம் ஆகி அதுக்கப்புறமா நடக்குது சாய்ராம். ஏன் இந்த ஏன் இந்த மாதிரி பாகுபாடு பார்க்குறார் பாபா, உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி ஒரு சாய் சகோதரி கேட்டாங்க. உங்களுக்கு இந்த அனுபவம் இருந்தால் இந்த வீடியோ முழுவதும் பாருங்கள், கண்டிப்பாக அதுக்கான பதில் கிடைக்கும். ஓம் சாய்.
என் அன்பான சாய் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அப்பாவோட ஆசீர்வாதம் உங்கள் எல்லாருக்கும் கிடைக்கணும்னு சொல்லி அப்பா கிட்ட நான் பிரார்த்தனை பண்ணுறேன். அதே போல் வருகின்ற அப்ப அக்டோபர் ஒன்று ரெண்டு பாபாவோட மகா சமாதி தினம் சிறப்பாக கொண்டாடுறோம். ஒன்றாந்தேதி பாபா முன்னாடி அந்த எழுத்து அறிவித்தல் போ பாபா முன்னாடி குழந்தைங்க வச்சு எழுத்து அறிவித்தல் நிகழ்ச்சி நடைபெறும். அதில் உங்களுடைய குழந்தைங்க யாராவது ஸ்கூலுக்கு போகிற மாதிரி இருந்தாங்கன்னா அவங்களுடைய பெயர்களை அனுப்பி வைங்க சாய்ராம். நான் கண்டிப்பாக அவர்களுக்காக பிரார்த்தனை பண்ண போகிறேன். அப்பாவோட ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக அவங்களுக்கு கிடைக்கும். அக்டோபர் ரெண்டாம் தேதி அப்பாவோட மகா சமாதி தினத்தை முன்னிட்டு சிறப்பான பூஜைகள் நடைபெற இருக்கு. பல்லக்கு ஊர்வலம், சாய் சச்சரிதம் பாராயணம், இது எல்லாமே நடக்குது. ஈவினிங் ஆரத்தி அன்னதானத்தோடு நடக்கும். எனவே நீங்கள் எல்லாரும் கலந்து கொண்டு அப்பாவோட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும்படி தாழ்மையோட கேட்டுக்கிறேன். எல்லாரும் வாங்க, அப்பாவோட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். எப்போதும் அப்பா உங்களை நல்லபடியாக வச்சிருக்கணும்னு வேண்டிக்கிறேன் சாய்ராம். இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயத்த நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஒரு சாய் சகோதரி, சாயனா நான் மற்றவங்களுக்காக பிரார்த்தனை பண்ணால் பாபா உடனே நிறைவேற்றி தர்றார். அவங்க கிட்ட யாராவது சொன்னால் மற்றவங்களுக்காக பிரார்த்தனை பண்ணால் உடனே நிறைவேற்றி தர்றார். ஆனால் எனக்காக பிரார்த்தனை பண்ணும்போது கொஞ்சம் தள்ளி போகுது, கொஞ்சம் தாமதமாகுது. ஏன் சாயன்னா அந்த மாதிரி தாமதமாகுது? ஆனால் நடத்தி கொடுக்குறாரு, இருந்தாலும் சில நேரங்களில் கொஞ்சம் நிறைய தாமதமாகுது. எனக்கு அது ஏன் மற்றவங்களுக்கு பிரார்த்தனை பண்ணும்போது நடக்குது, நமக்காக பிரார்த்தனை பண்ணும்போது நடக்க மாட்டேது சாயனா, இதுக்கான விளக்கம் ஏதாவது தெரியுமான்னு கேட்டாங்க. நல்ல கேள்வி. உண்மையிலேயே இந்த சந்தேகம் உங்களுக்கு இருக்கா? கண்டிப்பாக வாங்க, அதுக்கான பதிலை சொல்லலாம் சாய்ராம். பொதுவாகவே சாய்ராம், பாபா மற்றவங்களுக்காக, பாபா கிட்ட மற்றவங்களுக்காக யார் பிரார்த்தனை பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, பாபா மு பாபா மேலே முழு நம்பிக்கை இருக்கிறவங்க தான் பண்ண முடியும். இப்போ நம்மக்கிட்ட ஒரு பிரார்த்தனை சொல்கிறாங்கன்னா அவங்க பாபாவை கும்பிடுவாங்க, ஆனால் மற்றவங்களுக்காக அவங்க கும்பிடுவாங்களான்னு நமக்கு தெரியாது. ஆனால் பாபா மேலே முழு அன்பு, முழு நம்பிக்கை, முழு பொறுமை இப்படி எல்லாம் வச்சவங்க தான் பாபா கிட்ட மற்றவங்களுக்காக பிரார்த்தனை பண்ணக்கூடிய மனநிலையை பாபா நமக்கு தருவார்.
இந்த சந்தேகம் இப்போ இல்லை, baba வாழ்ந்த காலத்திலேயே அது நடக்கும். ஒரு sai பக்தர் என்ன பண்ணார், baba கிட்ட, baba உங்களை தான் நான் தெய்வமாக நினச்சி எல்லாருக்கும் உங்கள் பாதத்தையே நான் சரணாகதி அடைஞ்சிருக்கிறேன். ஒவ்வொரு முறையும் நான் உங்களுக்காக தான் நான் பிரார்த்தனை பண்ணுவேன். நீங்கள் நல்லா இருக்கணும், உங்கள் எங்கள் ஊரில் இருக்கிறவங்க எல்லாரும் நல்லா இருக்கணும். அதே மாதிரி என்கிட்ட யாராவது வந்து சொன்னாங்கன்னா, பிரார்த்தனை பண்ணுறதுக்கு சொன்னாங்கன்னா, நான் உங்களை நினச்சி பிரார்த்தனை பண்ணேன்னா அவங்க எல்லாருக்கும் நீங்கள் நடத்தி கொடுத்துறீங்க baba. ஆனால் எனக்கு மட்டும் ஒவ்வொரு நாளும் பிரார்த்தனை தள்ளி தள்ளி போகுது baba. ஏன் baba அப்படி? நான்னா உங்களுக்கு பிடிக்காதவளா? ஏன் மற்றவங்களுக்கு பிரார்த்தனையெல்லாம் நிறைவேற்றி தரீங்க, எனக்கு மட்டும் ஏன் பிரார்த்தனையை தள்ளி தள்ளி போறீங்கன்னு சொல்லி baba கிட்ட கேட்பாங்க. baba சிச்சினே ஒரே பதில் சொல்லுவார். baba சிச்சினே சொல்லுவார், மற்றவர்கள் எல்லோரும் அவர்களுடைய அந்த ஆசை, அவர்களுக்கு அந்த பிரார்த்தனை நடந்தால் ஒரு சந்தோஷம் கிடைக்கல, அந்த சந்தோஷத்தை உங்ககிட்ட சொல்கிறாங்க. அந்த பிரார்த்தனையால் அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய சந்தோஷம் கொஞ்ச நாள், கொஞ்ச நேரம், இல்லைன்னா கொஞ்சம் வருடம், அந்த சந்தோஷம் அவ்வளோதான். ஏன்னா அவங்ககிட்ட வந்து கேட்பாங்க, எனக்கு ஒரு வீடு வேணும், சொந்த வீடு கிடைச்சா சந்தோஷம், எனக்கு வீடு கிடைக்க சொல்லுவேன்னு கேட்பேன். நீ கேட்பேன், அவங்களுக்கு வீடு கொடுத்துருவேன். அந்த சந்தோஷம் அந்த வீட்டில் கொஞ்ச நாள் தான் அவங்களால அந்த புது வீடு பார்க்கும்போது சந்தோஷம் இருக்கும். அதாவது தான் மகனுக்கு கல்யாணம் ஆகணும், மகளுக்கு கல்யாணம் ஆகணும்னு வந்து உங்ககிட்ட பிரார்த்தனை பண்ண சொல்லுவாங்க. நீ அது பண்ண, அவங்களுக்கு மகளுக்கு கல்யாணம்னா அந்த கல்யாணம் முடிகிற வரைக்கும் அந்த சந்தோஷம். அதுக்கப்புறம் அதை நினச்சி நீ எப்பயுமே சந்தோஷமா இருக்க முடியாது. அவங்க அது மாதிரி குழந்தை பிறக்கணும், குழந்தை பிறக்கும் போது அந்த சந்தோஷம், அதுக்கப்புறம் வளர்க்கும் போது அந்த கவலை திருப்பி மாறிடும். அவர்கள் எல்லோரும் தன்னுடைய கொஞ்ச நேர சந்தோஷத்துக்காக பிரார்த்தனையை உங்ககிட்ட சொல்கிறாங்க. நானும் அதை நிறைவேற்றி கொடுத்துறேன். ஆனால் நீ அப்படி அல்ல, நீ என்னுடைய செல்ல குழந்தை, உனக்கு நிரந்தரமான சந்தோஷம் வேணும். நானும் நீ கேட்கறது எல்லாம் உடனே உடனே நிறைவேற்றி கொடுத்துட்டேன்னா அந்த சந்தோஷம் கொஞ்ச நேரம் தான் இருக்கும். உனக்கு நிறைய பிரார்த்தனை நான் நிறைவேற்றி கொடுத்துருக்கிறேன், ஆனால் அந்த சந்தோஷம் கொஞ்ச நேரம் தான் இருக்கும். திரும்பி இன்னொரு பிரார்த்தனை வைப்ப. உனக்கு நிரந்தரமான சந்தோஷம் எது என்பது உன்னால் உணர்ந்து கொள்ளக்கூடிய பக்குவம் இன்னும் வரல. அந்த பக்குவம் உனக்கு கொண்டு வர வேண்டும் என்பதற்காக தான் உன்னுடைய பிரார்த்தனையை நீ வச்சவொடனே நிறைவேற்றுறதில்லை. நீ அந்த பிரார்த்தனை வச்சுட்டு எப்பா இதுக்கப்புறம் baba நிறைவேற்றட்டும் சொல்லி நீ அதை மறந்துடுவ. அப்போ நிறைவேற்றும் போது நீ அதை அந்த சந்தோஷம் அந்த அந்த நிலையற்ற அந்த சந்தோஷத்துக்குள்ளே நீ போக மாட்ட. உன் பிரார்த்தனை நிறைவேறிடும், ஆனாலும் அது நிலையற்ற சந்தோஷம் என்றதை நீ உணர்ந்து கொள்ள ஆரம்பிச்சிருப்ப. அப்படி உன்னுடைய பிரார்த்தனை ஒன்று ஒன்றா தாமதம் பண்ண பண்ண நடக்க நடக்க உன்னுடைய வேண்டுதல்கள் என்கிட்ட குறையும். ஆனால் உன்னுடைய ஆன்மீக பயணம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். உன்னுடைய ஆன்மீக முயற்சி ரொம்ப ம மகிழ்ச்சியாக இருக்கும்.
எதையும் அதுக்கப்புறம் என்கிட்ட பிரார்த்தனைன்னு வைக்கவே மாட்டேன். ஏன்னா எல்லாம் அப்பா எனக்கு செஞ்சு கொடுப்பார், இவர்கிட்ட நான் ஏன் கொடுக்கணும், இனி அப்பா கிட்ட நான் ஏன் பிரார்த்தனை பண்ணணும் அப்படின்ற மனநிலைக்கு நீங்கள் மாறிடுவ. நிரந்தரமான சந்தோஷத்தை, அந்த நிரந்தரமான சந்தோஷமான மனநிலையை நான் உனக்கு கொடுத்துருப்பேன். அதை என்னோட இரண்டரை கலந்துடுவேன். நான் வேற நீ வேற ஏன் இல்லை. நீ சொன்னா ஒரு வாக்கு பலிக்கும். நீ மற்றவர்களுக்காக நீ ஒரு வார்த்தை சொன்னீன்னா அது பலிச்சிடும். அது உன்னுடைய வாக்கு அல்ல, அது என்னுடைய வாக்கு. அதுதான் அந்த சுயநலம் இல்லாத மனத்தை உனக்கு நான் கொண்டு வந்து கொண்டே இருக்கிறேன். அதனால தான் உன்னுடைய அந்த சுயநலத்திலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே கொண்டு வரேன். ஒரு மனிதன் சுயநலம் இல்லாமல் வாழ முடியாது. ஆனால் நீ என்னில் ஐக்கியமாகும் போது உன் சுயநலத்தை விட்டுடு. உன் உன்னுடைய தேவைகளை கூட மறந்து மற்றவர்களுக்காக பிரார்த்தனை பண்ணுவதை தொடர்ந்து பண்ணிக்கினே இருப்ப. என் குழந்தையை நான் செதுக்கி கொண்டிருக்கிறேன். சுயநலம் இல்லாத மனசை நான் செதுக்கி கொண்டிருக்கிறேன். அதை மட்டும் நீ நல்லா புரிஞ்சுக்கோ. ஏன்னா மற்ற பிரார்த்தனைகள் நடக்கும்போது அப்பப்போ சந்தோஷம் வரும். ஆனால் சுயநலம் இல்லாமல் நீ என் முன்னாடி உட்காந்து பிரார்த்தனை பண்ற பாரு, அதுதான் உண்மையான சந்தோஷம் என்பதை நீ உணர்ந்து கொள்வாய் என்று பாபா அந்த சகோதரருக்கு சொல்வார். இதுதான் சாய் உண்மை. நாம மற்றவங்களுக்காக பிரார்த்தனை பண்ணும்போது பாபா நம்ம வாயில வர வார்த்தை நம்ம யார்கிட்ட சொன்னோன்னு வச்சுங்களேன், அது உடனே நடத்தி கொடுப்பார். ஏன்னா நம்மளை அவர் பாபாவை மாற்றி கொண்டிருப்பார். நீயும் நானும் வேறல்ல. ஏன்னா நீ நான் எப்படி கஷ்டப்பட்டேன், மற்றவங்களுக்கு நல்லா இருக்கணும்னு பாடுபட்டேன்னு, நீயும் என்னை ஏற்றுக்கொண்டு மற்றவங்க நல்லா இருக்கணும்னு பாடுபடல. உனக்கும் எனக்கும் எந்த வேறுபாடுமே இல்லை. உன்னிலிருந்து நான் இயங்கிக் கொண்டிருக்கிறேன். அந்த சுயநலம் உன் மனசுல வரக்கூடாது என்பதற்காக தான் உன்னுடைய ஒவ்வொரு பிரார்த்தனையும் தள்ளி ஆனால் நிறைவேற்றி கொடுப்பேன். ஆனால் அதை நிறைவேறும் போது நீ அதை ஆஹா ஓஹோன்னு கொண்டாட மாட்டேன், சந்தோஷமாகவும் பட மாட்டேன். அந்த மனநிலை உனக்கு வந்துடும். நிரந்தரமான சந்தோஷம் யார் என்று நீ உணர்ந்து கொண்டு என்னுடைய பாதத்திலேயே நீ இருப்பாய். எனவே கவலைப்படாதே, நீ மற்றவர்களை வாழ வைப்பாய். உன்னுடைய வார்த்தைகள் என்னுடைய வார்த்தைகளாக இருக்கும். நான் உன்னிலிருந்து உன்னை இயக்கி கொண்டிருப்பேன். இதுதான் நான் உனக்கு ஒவ்வொரு விஷயத்தையும் தள்ளி வைக்கிறேன்னு சொல்லி பாபா சொல்வார். இது சத்தியமான வார்த்தை சாய்ராம். எனவே பாபா மற்றவங்களுக்காக நீங்கள் பிரார்த்தனை பண்ண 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 நிரந்தரமான சந்தோஷத்தை பாபா உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் கொடுப்பார். அதான் உண்மை. இந்த போட்டி, பொறாமை, கோபம், அந்த எந்த எல்லா எண்ணங்களும் உங்களை விட்டு போயிட்டு எல்லாரும் நல்லா இருக்கணும் என்று நினைக்கிறோம்ல, அந்த ஒரு எண்ணம் உங்களை காப்பாற்றும். உண்மையிலே சொல்கிறேன், அந்த எண்ணம் உங்களை காப்பாற்றும். பாபா கிட்ட நான் முழுமையாக சரணாகதி அடையும் போது நிரந்தரமான சந்தோஷம், அந்த அழியக்கூடிய வந்து கொஞ்ச நேரம் இருக்கக்கூடிய சந்தோஷம் எல்லாம் நம்மளை விட்டு விலகி மனசு எப்பயும் சந்தோஷமாக இருக்கும். சாய்ராம். ஓம் சாய்ராம். ஓம்.